இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். நான் கடைசியாக பேசுகிறேன். இப்போ வந்து மார்க்கன் இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு இன்றைக்கி தேட்டரில். முத முதல்ல thank you. சக்தி திருமகனோட ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும் போது அது உங்கள் கையால் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டோம். வழக்கமாக ஒலிம்பிக் போட்டிலாம் நடக்கும்போது தீப்பந்தம் ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து பத்திரிக்கைக்காரங்க ஒருத்தர் மேடையில் வச்சு தீப்பந்தம் ஒன்று ஏற்றலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். யார் மேலே வர போகிறீங்க சார்? கொஞ்சம் யார் வரீங்களா சார்? கயல் சார், கயல்நாதன் சார், நீங்கள் வாங்க சார். தம்பி இம்தியாஸ், இம்தியாஸ் கன்னு இங்கே இருக்கு, கன்னு இங்கப்பா. இந்த அந்த லோட் புல்லட் போட்டாச்சா? போடுங்க. சுட போகிறீங்க சார் நீங்கள் ஆக்சுவலாக. அதான் சார் ஜென்ரல் ஒரிஜினல் தான். ஆ சுட போகிறீங்க நீங்கள். ஓகே சார். இல்லை சார், தம்பி ரெடியாக வச்சுருங்கப்பா ப்ரோக்ராம் டைமில். சின்ன கன்று இருந்தால் கூட பரவாயில்ல, பிஸ்டல் இருக்கா? புகை வருமாப்பா? அதுலேருந்து ஃப்ரண்ட்டில் ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க, புகை வருமா? என்னப்பா இவங்க மேலே படுமா? ஆ நேராக தான் ஆடியன்ஸ் நோக்கி சொல்ல மேலே. தம்பி என்னப்பா அது டேஞ்சர்ப்பா, அது சாதாரண கன்று இல்லையா? பிஸ்டல் தாங்க போதும். ஃபயர் வந்தாலும் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க, ஒன்று பயப்படாதீங்க சார். பார்த்து சொல்லுங்கள் சார், ஃபயர் ரிட்டுன்னு வந்துடக்கூடாது. ஆ ஆ இந்த ஃபயர் வரும்னு சொல்கிறாங்களே. ம் சார் கொஞ்சம் மேலே தூக்கி சொல்லுங்கள். இது எதுக்குன்னா அந்த சக்தி திருமகன் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா, உங்கள் கையால் ஆரம்பிக்கிறதுக்காக தான். ஒலிம்பிக்கில் வந்து தீப்பந்தம் கொளுத்துற மாதிரி நாங்கள் வந்து சுட்டுருவோம் உங்களை. தம்பி கொடுங்கப்பா. சார் நீங்கள் யாரை பார்த்து சுட ஆசைப்படுறீங்க சார்? நீங்கள் மைக் கொடுங்கப்பா, ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு, மைக் கொடுக்கணும்ல சாருக்கு. நீங்கள் சார் நீங்கள் யாரை சுட ஆசைப்படுறீங்க சார்? என்ன கூட சுடலாம், தப்பு கிடையாது.
இல்லை, அதனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அது தெரியலையே சார், ஒரு நிமிஷம் தம்பி.
ஏன்னா நமக்கு ஷூட்டிங்கில் வந்து டம்மி தருவாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அதை ஒரிஜினல் நினச்சி பண்ணி நம்ம மேடையில் ஏறி அது பெரிய விவகாரம் ஆகிடக்கூடாது.
ஆ ஆ இது ஒரிஜினல் கிடையாது சார், டம்மி தான். ஆனால் தீலாம் வரும்னு சொல்கிறாங்க, எனக்கே தெரியல, பார்ப்போம் சார்.
இல்லை, அதுலேருந்து பூ பூக்கள் தானே வரும்.
தம்பி இல்லை பூலாம் வராது சார், உண்மையிலே ஃபயர் தான் வரும்.
ஃபைவ் ஃபீட்டா? இல்லை, அவங்கள ஆடியன்ஸ் நோக்கி சொல்ல சொல்லுங்க சார். நீங்கள் வந்து ஆடியன்ஸை ஷூட் பண்ணுறீங்க இப்போ சார், அன்பா ஷூட் பண்ணணும் சார். சார் ஆடியன்ஸை நோக்கி அன்பா ஷூட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக உண்மையான கன் தான், தோட்டா மட்டும் வராது, ஃபயர் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க சார், ஓகேவா? இது வந்து ஸோ இது சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் ஆரம்பிச்சு வைக்கிறீங்க சார். இதோட மைய கருத்து அதான். சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் பத்திரிகைக்காரங்களாம் சேர்ந்து உங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக சார் வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. சார் நீங்களும் கையை பிடிச்சிக்கோங்க சார். ஆதி சார் அவரை சொல்றீங்களா? வேணாம் பேசாம. யார் பேசுனாரு? சரிங்க சார், அவரை நோக்கி சொல்லலாம், இல்லை கேமரா பார்த்து சொல்லலாம் சார். ஸோ ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம் சார். ஆக்ஷன்னா பிரபு தான் சொல்லணும். பிரபு ரெண்டு வார்த்தை வாங்க, ஆக்ஷன் சொல்றாரு டைரக்டர், ஆக்ஷன் சொல்றாரு, மேலே வந்து சொல்லுங்க. வாங்க வாங்க பிரபு, மேலே வாங்க.
இல்ல இல்ல
ஆக்ஷன் சார்.
சொன்னீங்க. சக்தி திருமகன் பெரிய வெற்றி பெறணும். அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய இருபத்தைந்தாவது படம் பெரிய வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.
எல்லா நிகழ்ச்சியிலையும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பாங்க இல்லையா? நாங்கள் வந்து எல்லா யார் வந்தாலுமே சுட்டு தான் வரவேற்பு வரோம். யார் வந்தாலும் சார் நாங்கள் வச்சிடலாம், ஆடியன்ஸ் நோக்கி வச்சிடலாம் சார்.
சரி, எய்ம் வந்து அங்க வைக்கலாம்.
கொஞ்சம் பேக்கில் வரும் சார், ஆனால் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது உங்களுக்கு.
இல்ல ஏதாவது
லைட்டாக இருக்கலாம் சார், நான் பார்த்துக்கிறேன். Don't worry sir. ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து நிற்பேன். Ready sir, ready. Arun Prabhu பக்கத்தில் வாங்க, நீங்கள் பக்கத்தில் வாங்க சார். கொஞ்சம் காதை பொத்திக்கங்க சார், ஒரு காதில். உங்களுக்கு உங்களுக்கு பெருசாக ஒன்றாவது, மேபி ஹீரோயின் சைடில் அஃபெக்ட் ஆகலாம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். போடுங்க. Ready sir. Sir கண்ணை முடிக்குங்க சார், பார்த்து. சரி சார், சரி சார். ஒரு இந்த கண்ணை மூடிக்குங்க, நானும் பொத்திக்கிட்டுமா சார்? சரி சுடுங்க சார், கேமராவை நோக்கி. ரெடி, கண்ணை மூடிக்குங்க சார், கண்ணை மூடிக்குங்க. ரெடி ரெடி, கண்ணை மூடிங்க. கண்ணு புல்லட் இங்கே வந்திருக்கு சார். இப்போ படம் ஹிட்டுன்னு நினைக்கிறேன். பிரபு சார் சொல்றாங்க புல்லட் இங்கே வந்திருக்கு. Thank you sir, thank you sir, thank you so much, thank you sir, thank you. தெரியல சார், ஓகே thank you. நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு கடைசியாக ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.